Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன், காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விகாரி வருடம் சித்திரை மாதம் கன்னி ராசி பலன்கள். காலம் 14.4.2019 முதல் 14.5.2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விகாரி வருடம் சித்திரை மாதம் காலம் 14.4.2019 முதல் 14.5.2019 வரை ஒரு மாத காலத்திற்கு கன்னியா ராசி அன்பர்களுக்கு பலாபலன்களை கூற உள்ளேன். இந்த மாசத்தினுடைய கோல்சார நிலைகளை கூறிவிடுகின்றேன். உங்கள் ராசி கீழேயே குளிகன் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக ராசியிலே குளிகன் அமரும்போது உடம்பு, மனம் அது வந்து ஏதோ நமக்கு யாரோ நம்ம வாழ்க்கையில் இது வந்து வியாபாரத்தில் முன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாரோ செய்வினை செஞ்சுட்டாங்கப்பா அப்படின்ற எண்ணம் வரும். ஏன்னா செய்வினை கிரகம் தான் வந்து மாந்தி. ஏற்கனவே உங்களுக்கு படை கவிழ்ந்த நேரத்தில் இருக்கீங்க. இதுக்கப்புறமா வந்து அர்த்தாஷ்டம குரு கடந்த அதிசாரத்தில் வேறு இப்போ 4ஆம் இடத்துல குரு இருக்கார். 4ல் குரு, 4ல் சனி, 4ல் கேது, நெஞ்ச சுத்தின பாம்பு. நிச்சயம் மனசில் இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் ஓடாது. நம்ம எல்லாம் சரியாக தான் பண்ணுறோம். மட்டும் நம்ம சொந்தக்காரங்களோ நம்ம உறவினர்களோ நம்ம நண்பர்களோ நமக்கு வேண்டாத பகைவர்களோ தொழில் போட்டியிலோ நமக்கு ஏதோ செய்வினை செஞ்சுட்டாங்கப்பா, அதுக்காகவாவது ஒரு ஜோசியரை போய் கரெக்டாக பார்த்துடணும்ப்பா நம்ம அப்படின்ற அளவுக்கு சிந்தனை வரும். காரணம் மாந்தி உங்கள் ராசி இல்லையா? ராசினாலும் மனசு தான், மனசுனாலும் ராசி தான், உடம்புனாலும் ராசி தான், ராசினாலும் உடம்பு தான். இதுதான் வந்து ஜோதிடத்தினுடைய சங்கேத பாஷை. அதனால் வேண்டி இது உங்களுக்கு பிரதானமாக தோணும் இந்த மாதம். அதனால் அதை செக் பண்ணிக்கிறது நல்லது தான். ஏன்னா மாந்தி லக்னத்திலேயோ ராசிலையோ இருந்தால் தான் செய்வினை ஏறும், இல்லைன்னா ஏறாது. அதனால் உங்களுடைய எண்ணம் கற்பனை அதுவாக இருந்தால் நீங்கள் சரியாகத்தான் சிந்திச்சிருக்கீங்கன்றதுக்கு இங்கே கிரகங்கள் வந்து குறிகாட்டுகின்றது. அடுத்தபடியாக உங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். 7ஆம் இடத்திலே ராசியாதிபதியை உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நீச்சமானாலும் பார்க்குறாரு. 8ல் வந்து விரையாதிபதி உட்கார்ந்தனால ஆயுள் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை தேவை தேவை. 9ஆம் இடத்துல அட்டமாதிபதி உட்கார்ந்திருக்கார். 10இல் ராகு, 11இல் சந்திரன். ஆக இப்படித்தான் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பிறகு உங்களுக்கு சுக்கிரன் அதை ஆரம்பித்த அந்த இரவே உங்களுக்கு 7ல் போய் உட்கார்ந்து உங்கள் ராசியை தனாதிபதி உச்சம் பெற்று பார்ப்பது, அங்கு ராசியாதிபதியோடு தனாதிபதி சேர்வது, இந்த துரியோதன் படை கவிழ்ந்த நேரத்தில் கூட உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் கருணை காட்டுதுன்னா அந்த கருணையை கப்புன்னு பிடிச்சிக்கணும். அது 14/4/2019 முதல் 10/5/2019க்குள்ள அடுத்த ஒரு 3 மாதத்துக்கு வண்டி ஓட்டுற அளவுக்கு பணம் சம்பாதிச்சிட முடியும், சம்பாதிச்சிருங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு குரு வந்து அதிச்சாரத்திலேருந்து ரிவர்ஸில் மீண்டும் துரியோதன படை கவிழ்ந்த நேரம் அப்படின்ற இடத்துல வந்து உட்காந்துடுறாரு. இது எதுக்குன்னாக்கா ரெஃபரன்ஸ் இல்லாமல் என்னத்தை தான் பண்ணுவீங்க? எந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் வேணும்ல, ரெஃபரன்ஸே இல்லாமல் அந்த சப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ் வேணும்ல. அதனால் துரியோதன படை கவிழ்ந்ததுனாக்கா அவர் படை வந்து ஒரு நாடே கவிழ்ந்து அந்த யுகமே கவிழ்ந்தது. அது அவர் ஜாதகம் அவ்வளோ வலிமையான ஜாதகம். உங்கள் ஜாதகம் 10 லட்சம் தான், அந்த 10 லட்சம் கவுந்துடும். 1 லட்சம்னா 1 லட்சம் கவுந்துடும். அப்படி பலன் எடுத்துக்கணும். இல்லை 1 கோடி தான் மொத்த சொத்துன்னா அது கவுந்துடும். இதுதான் விஷயம். ரெஃபரன்ஸ்க்கு தான் அது சொல்கிறது. இல்லைனாக்கா எப்படி தான் உங்களுக்கு புரியும்? இந்த கெட்ட நேரத்தை எப்படி தான் உங்களுக்கு ஓமானப்படுத்துறது? அதுக்கு தான் அந்த ஆல்ரெடி நடந்தவங்களுடைய ரெஃபரன்ஸ். அதுதான் பழமொழின்றதும் அதே தான். ஆமாம், பழமையானவர்கள் அனுபவித்ததை எழுதிவிட்டு போனார்கள், பழங்காலத்தவர்கள் எழுதிவிட்டு போனார்கள். அதுதான் பழங்கால மொழி, அதுதான் பழமொழி. அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த குருவும் 3ஆம் இடத்துல வந்துடுறாரு. அந்த தேதி 22/4/19 குறிச்சிக்கிங்க. அதிலிருந்து இந்த வருஷம் நவம்பர் 4ஆம் தேதி வரலும் அவர் அங்கே தான் இருக்கார். படை கவிழ்ந்த நேரம் என்ற படை கவிழ்ந்த இடம் என்ற இடத்துல இருக்கார். அதனால் உங்கள் படை என்பது என்ன? வியாபாரம், வர்த்தகம், வாணிபம், உத்தியோகம், செய்தொழில் இதெல்லாம் முடங்கிடும், பிளாக் ஆகிடும். குடும்பமே எப்படி நடத்த போகிறோன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதம் குடும்பம் நடத்திடுவீங்க. அதான் சொன்னேன், இந்த மாதம் வர அந்த தொகையை வச்சு அடுத்த 3 மாதத்துக்கு குடும்பம் நடத்திடலாம். ஒன்று. அடுத்ததாக உங்களுக்கு புதன் பயிற்சி, உங்கள் ராசியாதிபதி 8க்கு போகிறார். மறை புதன் நிறைதனம் கல்வி, அதனால் அது தப்பு இல்லை. 3/5/19 அவர் போகிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். அப்புறமா அங்காரகன், அந்த அங்காரகன் என்பவன் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் 7/5/19 22/6/2019 வரலும். இந்த காலகட்டம் என்பது உங்கள் ராசிக்கு மிகுந்த விழிப்புணர்வை வைத்து தான் நீங்கள் இந்த வண்டியை ஓட்டணும். 10ஆம் இட தசமகேந்திர அங்காரகன் சதுர்த்த கேந்திரத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரனை பார்ப்பதால் தாயாருக்கு ஏதாச்சும் ஈமக்கிரியைகள் செய்யணுன்ற மாதிரி திசைகள் ஓடிச்சுன்னா கர்மம் பண்ணுற சூழ்நிலையும் வந்துடும். அம்மாவுக்கு கொல்லி போடுற சூழ்நிலை சில பேருக்கு வரும். அடுத்தபடியாக உங்கள் உடல்நிலையும் எச்சரிக்கையாக பார்த்துங்க. வண்டி வாகனங்கள் நிச்சயமாக ஒரு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விழிப்புணர்வு தேவை. தக்க தெய்வம் ஜோதிடம் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுதி நடக்குது அதுக்கான பரிகாரங்களை உடனே மேற்கொள்ளுங்க. ஏன்னா இந்த அங்காரகனும் செவ்வாயும் தான் அடி தடி கலாட்டா கச்சரா கேட்டு கோர்ட்டு கேஸு ரவுடிசம் இப்படி எல்லா விஷயங்களுக்கும் இவங்க தான் அதிபதி. அதனால் அந்த கிரகங்கள் சேருது. அதுவும் உங்கள் ராசிக்கு அந்த ரெண்டு கிரகங்களும் அசுபாதிபத்தியம் பெற்றிருக்கு. அதனால் விழிப்புணர்வு தேவை. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள் தரப்படுகிறது. அந்த பணவரவு நாட்களை செக் பண்ணுங்கள். மாதம் மாதம் இந்த ஒரு வருஷமாக நான் கொடுத்துருக்கேன். இனி அடுத்த வரக்கூடிய ஒரு வருஷம் செக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு மாதம் தேவைக்கேற்ப வருதா, தேவைக்கு குறைவாக வருதா, இல்லை தேவைக்கு அதிகமாக வருதான்னு அப்போ தான் உங்கள் ஜாதகத்தினுடைய லட்சணத்தையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். ஆக இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால்
தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.